தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தை தலை நிமிர வைக்கக்கூடிய ஆட்சி மீண்டும் மீண்டும் மலரும் என தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் சார்பில் உடன்குடியில் நடைபெற்ற தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டம் கழக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி தெரிவித்தார். இதில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஆயிரக்கணக்கான திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள ஒரு கோடிக்கு மேற்பட்ட குடும்பத்தால் முன்மொழியப்பட்டுள்ள தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டம் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள உடன்குடியில் வைத்து நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு தெற்கு மாவட்ட செயலாளரும் தமிழக மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சருமான அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இதில் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்ற உறுதிமொழியை கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டனர்.
எதிராக போராடுவேன், எதிராக நிற்பேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதி கூறுகிறேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ் ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் பாதுகாக்க தேவையான நிதிக்காக நலன்களுக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதி ஏற்கிறேன். தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தொடர்ந்து பேசிய திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி பேசுகையில், அப்பொழுது தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் என்ற உறுதிமொழி நாம் எடுத்துள்ளோம். எதற்கு என்றால் தமிழகத்திற்கு சேர வேண்டிய கல்விக்கான நிதி உரிமை உள்ளிட்ட எதையும் வழங்க மறுத்து வருகின்றது. மேலும் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள் இவர்களுடைய உரிமை, இவர்களுக்கு வர வேண்டிய நிதி உள்ளிட்டவைகளை பெற தொடர்ந்து போராடுவோம். தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சூளுரை எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இதைத்தான் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட அன்று முதல் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார். ஆனால் உலக நாடுகளை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் பிரதமர் மோடி எந்த நாடுகளோடும் நல்லுறவு வைத்துக் கொள்ள முடியவில்லை. நேபாளம், சீனா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் நல்லுறவு இல்லாமல் இருந்து வருகிறார். அமெரிக்க அதிபர் வெற்றி பெற்ற பொழுது இங்கு கொண்டாடினார்கள். ஆனால் தற்பொழுது இந்தியாவில் இருந்து செல்லக்கூடிய பொருட்கள் அனைத்திற்கும் ஐம்பது சதவீத வரியை விதித்துள்ள காரணத்தால் தமிழகம் மட்டுமின்றி இந்தியா அனைத்து பகுதியும் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளது.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளோடு வருகிறார்கள். ஆனால் மோடி இதுபோல் எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. ஒன்றிய அரசு நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது என்ற அந்த பெருமையோடு இந்த மேடையில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் பல்வேறு திட்டங்கள் பெண்களுக்காக அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில்தான் விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம் மட்டுமின்றி இந்தியாவிலே அதிகமாக உழைக்கக்கூடிய பெண்கள் நாற்பத்தி இரண்டு விழுக்காடு இருப்பது தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. தமிழகத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வரும் திட்டங்கள் இந்தியாவிற்கு மட்டுமின்றி உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக உள்ளது. தமிழகத்திற்கு துரோகம் செய்து வரும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்து தற்பொழுது அதிமுக அலுவலகத்தில் டெல்லிக்கு எடப்பாடி பழனிசாமியை மாற்றிவிட்டார். தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தமிழர்களின் நாகரிகங்களும் தொன்மையையும் மறைக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டு வருகின்றது. அந்த வகையில்தான் கீழடியில் அகழ்வாராய்ச்சியில் இதுபோல் ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சிகள் குறித்து எந்த பதிலும் சொல்லாமலே இருந்து வருகின்றது. தமிழகத்திற்கு பல்வேறு துரோகங்களை தொடர்ந்து செய்து வரும் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியோடு தான் இன்று கைகோர்த்து கொண்டு வலம் வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எதிர்காலத்திற்கு பகையாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு வரக்கூடிய தேர்தலில் நாம் வாக்களிக்க வேண்டும். இந்த தமிழகத்தின் வளர்ச்சி, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், தமிழின் பெருமை, இதை அத்தனையும் நம்முடைய கைகளிலே இருக்கின்றது. அந்த வாக்குச்சாவடிகளை நாம் இடக்கூடிய வாக்குகளையே இருக்கின்றது என்ற அந்த உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். மீண்டும் தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தை தலை நிமிர வைக்கக்கூடிய ஆட்சி மீண்டும் மீண்டும் மலரும் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயக்குமார் ரூபன், முன்னாள் திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பில்லா ஜெகன், மாநில மகளிர் அணி பிரச்சார குழு செயலாளர் ஜெசி பொன்ராணி, மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் ராமஜெயம், அவைத்தலைவர் அருணாச்சலம், ஒன்றிய செயலாளர்கள் இளங்கோ, பாலசிங் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
வரதே இல்லை. அப்படி உலகம் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த விஸ்வகுரு உலகத்துக்கே வழி நடத்தக்கூடிய அளவுக்கு அவருக்கு எல்லா விஷயம் தெரியும். ஆனா அந்த விஸ்வகுருவால் சுத்தி இருக்கக்கூடிய எந்த நாடுகளோடும் நல்லுறவு வைத்துக் கொள்ள முடியவில்லை. நேபாளா இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், இல்லை என்றால் இலங்கையாக இருக்கட்டும். இப்பொழுது தொடர்ந்து ட்ரம்ப் அமெரிக்கால வெற்றி பெற்றார். நம்ம யாரும் யார் அங்க வெற்றி பெற்றாங்க யார் தோத்து போனாங்கன்னு கவலைப்படல. ஏன்னா அது அமெரிக்க தேர்தல், அதை பற்றி நாம் சிந்திக்கவில்லை. ஆனால் ஒரு கட்சி யாகம் வளர்த்தது, யார் ஜெயிக்கணும்னு, ட்ரம்ப் ஜெயிக்கணுமா? ஏன்னா அவர் பேசும் பொழுது அடிக்கடி கடி இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அங்கே வந்து குடியேறக்கூடாது என்று அவர்களை எதிர்த்து பேசிக் கொண்டிருந்த காரணத்தால ஆர் எஸ் எஸ் ட்ரம்ப் ஜெயிக்க வேண்டும் என்று யாகம் வளர்த்த கட்சி அவங்களுடைய கட்சி.
அவர் வெற்றி பெற்ற போது விஸ்வகுருவோட நண்பர் வெற்றி பெற்று விட்டார் என்று அதை கொண்டாடி தீர்த்தார்கள். இதே விஸ்வகுருவோட நண்பர் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காரு? இந்தியாவுடையிலிருந்து வந்து அமெரிக்காவுக்கு வரக்கூடிய பொருளா வேற எந்த நாட்டில இருந்து எந்த பொருள் வந்தாலும் இறக்குமதிக்கு வரி கிடையாது. இந்தியால இருந்து வரக்கூடிய பொருளா போட ஐம்பது சதவீத வரி. ஐம்பது சதவீத வரி போட்டால் நீங்கெல்லாம் வியாபாரிகள், உங்களுக்கு தெரியும், ஒரு பொருளுக்கு சந்தையிலே ஐம்பது சதவீத வரி போட்டா யாராவது வாங்குவாங்களா அதை? இன்னைக்கு தூத்துக்குடி துறைமுகத்திலே நம்ம ஊர்ல இருந்து போக வேண்டிய மீன் அங்கே தேங்கி கிடக்கிறது. திருப்பூர் என்று பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் அமெரிக்காவிற்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறது, தேங்கி கிடக்கிறது. ஆனா இவர்தான் விஸ்வகுரு, இவர்தான் இந்தியாவை வழிநடத்த மிக சிறப்பான சிறந்த உலகத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு பிரதமர். இனிமேல இந்தியால இருந்து யாருக்காவது அமெரிக்கால வேலை கிடைச்சாலோ, அமெரிக்கால போய் படிக்க வேண்டும் என்றாலோ, இல்லை என்றால் அங்கே போக வேண்டும் என்று, அங்கே குடிபெயர வேண்டும் என்று H one B B visa வாங்கணும்னா கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் இந்தியால இருந்து மட்டும் போனவங்களுக்கு கட்டணும். இதுதான் உலகம் இன்னைக்கு இந்தியாவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. இதுதான் பிஜேபி ஆட்சி உருவாக்கி வைத்திருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு செல்கிறார், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே போய் பேசுகிறார். அங்கே பகுத்தறிவு தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வைத்து விட்டு வருகிறார், முதலீடுகளோடு வருகிறார். நம்ம முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய மரியாதை என்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். அவங்க விஸ்வகுரு விஸ்வகுருன்னு சொல்கிறார்களே, அவருக்கு இருக்கக்கூடிய மரியாதை என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். இது தமிழ்நாடு, அது டெல்லி. டெல்லி நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்ற அந்த பெருமையோடு இந்த மேடையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
நாம் கொண்டு வரக்கூடிய எத்தனையோ திட்டங்கள் இன்று இந்திய அளவில் மட்டுமில்லை, உலக அளவிலே முன்மாதிரியாக இருக்கக்கூடிய திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு காலகட்டத்திலே உங்க அம்மாவா இருக்கலாம், சில நேரங்களிலே நீங்க கூட பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு எதுக்குன்னு வீட்டுல உட்கார வச்சிருவாங்க இல்லையா? வாய்ப்பு வசதி இல்லைன்னா படிக்க முடியாது. தலைவர் கலைஞர் அவர்கள் பள்ளி படிப்பையாவது நம்மெல்லாம் முடிக்கணுங்கிறதுக்காக திருமண உதவித்தொகை பத்தாவது வரைக்கும் படிச்சீன்னா உனக்கு திருமண உதவித்தொகை நான் தருகிறேன் என்று அந்த பிள்ளைங்களை பத்தாவது வரையும் படிக்க வைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். பத்தாவது படிச்சு முடிச்ச பிள்ளைங்க இன்னைக்கு நிச்சயமாக கல்லூரிக்கு போகக்கூடிய கனவோடு வந்து நிற்பார்கள் என்று ஆட்சி பொறுப்பிற்கு வந்த நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கல்லூரிக்கு போகக்கூடிய நம்முடைய வீட்டு குழந்தைகளுக்காக, நம்ம வீட்டு பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்து மாதம் ஆயிரம் ரூபாயை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதே போல மகளிர் உரிமை தொகை, உதவித்தொகை இல்லை, உரிமை தொகை. காலம் காலமாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்பை மதிக்கக்கூடிய வகையிலே உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. விடியல் பயணம், ஒவ்வொரு மாதமும் பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய, வெளியே செல்லக்கூடிய பெண்கள் அந்த விடியல் பயணத்துல கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணிப்பதால் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாயை அவர்கள் சேமித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கூட பல இடங்கள்ல வேடிக்கையா சொல்லுவது உண்டு, ஒரு காலகட்டத்துல பெண்களை வெளியில போகாத வெளியில போகாதன்னு வாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வெளியில போங்க, நாங்க வீட்டுல இருக்கோம். ஏன்னா நீங்க வெளியில போனா ஃப்ரீ, நாங்க வெளியில போனா செலவு இல்லையா? அதனால அமைச்சர் கூட வருத்தப்படுறாரு. சரி, கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் ஒரு காலம் வரும். இது பெண்களின் காலம். மருத்துவ கல்லூரி தலைவர் கலைஞர் அவர்கள் நம்ம வீட்டு பிள்ளைங்க அரசு கல்லூரிகள்ல படிக்கணுங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய கல்லூரிகள்லயே நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்க முடியாத ஒரு நிலையை உருவாக்கி இருப்பது அந்த ஒன்றிய ஆட்சி. இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர்களோடு தான் எடப்பாடி பழனிசாமி நாலு வருஷம் தூங்கி எழுந்து இப்பொழுது கை கோர்த்து கொண்டிருக்கிறார். காணும் ஆட்சி பொறுப்பிற்கு திமுக வந்தவுடன் அவர் எங்க போனாருன்னு தெரியல. இப்ப திடீர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க, டெல்லியில அமித்ஷா வீட்டு வாசல்ல கார்ல வெளியில வராரு.
வெளியில வரும் பொழுது பத்திரிகையாளர்கள் அங்கே சூழ்ந்து கொள்ளும் பொழுது முகத்தை ஒரு கர்ச்சீப்பை எடுத்து தொடச்சுக்கிறார், மறைச்சுக்கிறாரு. கேட்டா தொடச்சுக்கிட்டேன்னாரு. யாரை பார்த்து அப்படி வேர்த்தது திடீர்னு? உள்ள இருக்கவங்களை பார்த்து வேர்த்ததா, வெளியில இருக்க பத்திரிகைக்காரர்களை பார்த்து வேர்த்ததா தெரியவில்லை. எதுவா இருந்தாலும் இன்னைக்கு அதிமுக அலுவலகத்தையே டெல்லிக்கு மாத்திட்டாங்க. இப்ப அதிமுக அலுவலகம் எங்கன்னு கேட்டீங்கன்னா திரு அமித்ஷா அவர்களுடைய வீடு தான் அதிமுகவுடைய தலைமை அலுவலகம். யாரோட யாருக்கு சண்டையா இருந்தாலும் எந்த பஞ்சாயத்தா இருந்தாலும் அங்கதான் போய் தீர்க்கணும். இங்க யாரும் யாரோடையும் பேச முடியாது, பேசிக்க மாட்டாங்க. இப்படி ஒரு கட்சியை நடத்தி கொண்டு தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தோடு கீழடியிலே தமிழர்களுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அகழ்வாய்வுகளை கண்டெடுத்திருக்கிறோம். மற்ற நாடுகளிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் மொழி வடிவம் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது, வியாபாரம் என்றால் என்னவென்றே புரியாத ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது, அங்கே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த தொன்மையை சொல்லக்கூடிய நாகரீகம், தமிழர்களுடைய நாகரீகம் என்று சொல்லக்கூடிய அந்த கண்டுபிடிப்புகளை நாம் ஆய்வறிக்கைகளாக வெளியிடுகிறோம். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனது அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்திற்கு கிடையாது. நம்ம ஊர் எடுத்துக்கோங்க, ஆதிச்சநல்லூர், அங்கே உலகத்துல வேற எந்த இடத்துலையும் கிடைக்காத அளவிற்கு பழமையான இரும்பு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கண்டெடுத்திருக்கிறோம். எல்லாரும் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஆதிச்சநல்லூர்ல வாழ்ந்த தமிழர்கள் இரும்பை உருக்கி பயன்படுத்தி இருக்கிறார்கள். எவ்வளவு தொன்மையான, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு எவ்வளவு டெக்னாலஜி தேவைப்பட்டிருக்கு, எவ்வளவு அறிவு தேவைப்பட்டிருக்கிறது, எவ்வளவு அறிவியல் தேவைப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்த ஒரு சமூகம் அங்கே அந்த அந்த இடத்திலே வாழ்ந்திருக்கிறது என்பதை முதலமைச்சர் சொல்லல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சொல்லவில்லை, திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லவில்லை. இந்த கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை எல்லாம் உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய லேப்ஸ்க்கு அனுப்பி ஆய்வு செய்யப்பட்டு அறிவியல் பூர்வமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கிறார், இனிமேல் உலக சரித்திரத்தை தமிழகத்தில் இருந்துதான் எழுத வேண்டும். ஏனென்றால் இரும்பின் காலம் தொடங்கியது, மிக தொன்மையான இரும்பின் காலம் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்குகிறது என்று. ஆனா அதை பற்றி இதுவரை எனக்கு தமிழ் மேல பற்று, நான் தமிழனாக பிறக்கவில்லை, திருக்குறள் தெரிந்து கொள்ள வேண்டும், யுனைடெட் நேஷன்ஸ்ல போய் நான் தமிழுடைய பெருமையெல்லாம் பேசியிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய, காசியில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறோம் என்று பெருமை பேசிக் கொள்ளக்கூடிய ஒன்றிய அரசோ பிரதமரோ இதுவரை தமிழின் தொன்மையை பற்றி அதன் பெருமையை பற்றி எங்காவது வாய் திறந்திருக்கிறார்களா? இல்லை. ஏன்னா நீங்க நிறுவக்கூடிய பழமை இந்தியா என்ற அந்த உருவகம் ஏதோ வேத காலத்துல துவங்கியது, ஏதோ நீங்க கொண்டு வந்து இறக்கியது. இந்த நாட்டுடைய நாகரீகமே நீங்க சொல்லக்கூடிய நாகரீகம் அதிலிருந்து தான் உருவானது என்ற அந்த மாயையை இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவியல் பூர்வமாக உடைத்தெறிந்திருக்கிறார்கள். ஆனா அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லை, ஏற்றுக்கொள்ள தயங்கி அதை எதிர்க்கக்கூடிய ஆட்சி தான் அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சி. அந்த ஆட்சியோடு தான், அந்த ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபியோடு தான் இன்று கைகோர்த்து கொண்டு வலம் வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால தமிழுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு பகையாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு வரக்கூடிய தேர்தலிலே வாக்களிக்கிறது நிச்சயமா சரியா வாக்களிப்பீங்க, எனக்கு சந்தேகமே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டுல அவங்களுக்கு இடமில்லை, இடமில்லை, இடமில்லை என்பதற்கு தெளிவான ஒரு முடிவோடு இருக்கக்கூடியவர்கள் நாம். ஆனா அவர்கள் பல திட்டங்களோடு தேர்தலுக்கு வரக்கூடியவர்கள். பீகார்ல இன்னைக்கு பல லட்சம் ஓட்டுக்கள் காணவில்லை. எல்லாரும் மக்களை சந்திச்சு மக்களுடைய ஆதரவை பெற்று ஆட்சிக்கு வருவார்கள். பிஜேபி தேர்தல் கமிஷனை சந்திச்சு தேர்தல் கமிஷனோட ஆதரவோடு ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் விழிப்போடு இருங்கள். உங்கள் வாக்குகள் சரியாக இருக்கிறதா என்று மறுபடியும் மறுபடியும் தெரிந்து கொள்ளுங்கள், சரிபாருங்கள். ஏனென்றால் இந்த தமிழகத்தின் வளர்ச்சி, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், தமிழின் பெருமை, இதை அத்தனையும் நம்முடைய கைகளிலே இருக்கிறது. அந்த வாக்குச்சாவடியிலே நாம் இடப்போகக்கூடிய வாக்குகளிலே இருக்கிறது என்ற அந்த உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். மீண்டும் தமிழ்நாட்டிலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தை தலை நிமிர வைக்கக்கூடிய ஆட்சி மீண்டும் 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 மலரும். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.